நீண்ட காலத்திற்கு பிறகு நண்பர் ஒருவரை சந்தித்தேன். அவர் மும்பையில் நெடுகாலம் இருந்தவர். நகரத்தின் வெளிப்புறம் ஒரு இடத்தில் துரித உணவகம் நடத்தி வந்தவர். கோவை அருகில் ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். அவரிடம் பேசிக் கொண்டிருந்த போது அவர் சொன்ன அவரது நினைவுகள். வயதாகிவிட்டது, எனவே கிராமத்திற்கு வந்துவிட்டேன், கடையையும் கொடுத்து விட்டேன் என்று கூறினார். பேசிக் கொண்டிருந்த போது அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னை ஆச்சரியப்பட வைத்தது. மும்பையில் அவர் கடையில் ஆறு பேர்கள், மூன்று பேர் சாண்ட்விச் மேக்கர்ஸ், ஒருவர் பேரர், ஒருவர் டேபிள் கிளீனர், கூட இவர் ஆர்டர் எடுக்க, கேஷ் வாங்க, கல்லாவில் போட என எளிமையான உணவகம். மாலை ஐந்து மணி முதல் ஒன்பது மணி வரை நல்ல கூட்டம் இருக்கும். அந்த சமயத்தில் இவரே கஸ்டமர்ஸிடமிருந்து ஆர்டர் வாங்கி உள்ளே சொல்ல வேண்டும், கேஷ் வாங்க வேண்டும், வேகமாக செயல்பட வேண்டும். இப்பொழுது போல கம்ப்யூட்டர் வசதி எல்லாம் அப்போது இல்லை. எல்லாமே உடல் வேலைதான். ஒரு கட்டத்தில் கூட்டம் அதிகமாக ஆக இவரால் சமாளிக்க முடியவில்லை. ஆர்டர் எடுத்து சாண்ட்விச் மேக்கர்ஸ் வசம் சொல்வதற்கு ஒரு நம்பிக்கையான ஆளை போட்டால் உதவியாக இருக்கும் என்று நினைத்தார். விளம்பரம் செய்தார். பகுதி நேரம் நாலு மணி நேர வேலை என்பதால் எதிர்பார்த்த ரெஸ்பான்ஸ் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இன்னும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. ஒரு அப்ளிகேஷன் மட்டும் அவரை கவர்ந்தது. பயோடேட்டாவுடன் எனக்கு அந்த வேலையை கொடுங்கள், சிறப்பாக செய்வேன், என்னை நம்புங்கள் என்ற நோட்டும் இருந்தது. கேண்டிடேட்டை வர சொல்லிவிட்டார். அவனை பார்த்ததும் அவருக்கு ஏமாற்றமாக போய்விட்டது. பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு ஒரு கையும் காலும் முழுமையாக உபயோகப்படுத்த முடியவில்லை. சாய்ந்து சாய்ந்து மெல்ல நடந்து வந்தான். இருபத்தி ரெண்டு வயது இளைஞன். ஆனால் தீட்சண்யமான கண்களுடன் முகம் பளிச்சென்று இருந்தது. என்ன வேலை என்று விளக்கமாக கூறிவிட்டு, உன்னால் முடியுமா சதீஷ் என்று கேட்டிருக்கிறார். முடியும், மூன்று நாட்கள் எனக்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுங்கள், என்னென்ன வெரைட்டிஸ் என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்றான். மற்ற ஸ்டாஃப்க்கு இவன் மேல் நம்பிக்கை இல்லை என்பது அவர்கள் முகக்குறிப்பிலேயே தெரிந்தது. ஏனோ எனக்குள் ஒரு நம்பிக்கை. மூன்று நாட்கள் ட்ரைனிங் எடுத்துக்கொண்டு அன்று காலை முதல் இன்சார்ஜ் எடுத்துக்கொண்டான். சாண்ட்விச் மேக்கர்ஸ் அருகிலேயே ஒரு டேபிள் கேட்டான். டேபிளில் ஆர்டர்ஸ் என்று பிளாஸ்டிக் பலகை வைத்தான். ஐந்து மணிக்கு மேல் கூட்டம் வர ஆரம்பித்தது. இவன் ஆர்டர் எடுக்கும் வேகமும் சாண்ட்விச் மேக்கர்ஸ்க்கு அனுப்பும் வேகமும் என்னை பிரமிக்க வைத்தது. சுப்பண்ண ஒரு சாண்ட்விச் சீஸ் பட்டர் மட்டும், முருகனே ஒரு சாண்ட்விச் ஆனியன் பட்டர் குக்கும்பர், நடராஜனே ஒரு plain sandwich with jam. Sandwich makers திணறி விட்டார்கள். வேகமான இன்ஸ்ட்ரக்ஷன், எல்லோருமே ஓட வேண்டியதாக இருந்தது. வாடிக்கையாளர்கள் எல்லோருக்கும் சந்தோஷம். குயிக் டெலிவரி கொடுப்பதால் அன்றைய வியாபாரம் இருபத்தைந்து சதவீதம் கூடியது. ஆர்டர் எடுக்கும் போது நான் பேப்பர் பேனாவுடன் இருப்பேன். சதீஷிடம் எதுவுமே இல்லை. எல்லாமே நினைவில் வைத்து அசர வைத்தான். நாள் ஆக ஆக எல்லோருமே அவனை விரும்ப ஆரம்பித்து விட்டோம். அவன் ஹப்பில் நுழைந்த உடனேயே எல்லாருமே சுறுசுறுப்பாகி விடுவார்கள். ஓய்வு நேரத்தில் கடையை இன்னும் எப்படி விரிவுபடுத்தலாம் என்று என்னுடன் ஆலோசனை செய்வான். பெரும்பாலும் இளைஞர் கூட்டம் தான் வருகிறது. ஃபேமிலியோடு வருமாறு செய்யலாம் என்று fresh juices, ice cream, noodles, fried rice என்று மெனுவை விரிவுபடுத்தினான். பக்கத்தில் காலியாக இருந்த கடையுடன் எங்கள் கடையோடு இணைக்க சொன்னான். பணம் வேண்டுமே என்று சொன்னபோது பேங்கில் சிறு தொழில்களுக்கு வழங்கும் கடனை குறைந்த வட்டியில் அவன் நண்பன் மூலமாக ஏற்பாடு செய்தான். இரண்டு வருடத்தில் சிறு ஹோட்டலாகவே மாற்றிவிட்டான். வருமானமும் பல மடங்கு. என் மகன் போலவே அவனுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பிய போதுதான் அவனுடைய மதிப்பு புரிந்தது. தன்னை போலவே ஊனமுற்ற பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று கூற அவன் பெற்றோரும் சம்மதிக்க ஒரு தரமான அனாதை ஆசிரத்தில் ஓரளவு படித்த பெண்ணை திருமணம் செய்து வைத்தேன். அந்த பெண்ணும் எங்கள் ஹோட்டலில் கேஷ் இன்சார்ஜ், பர்ச்சேஸ் எல்லாம் பார்த்து கொண்டாள். அவள் என்னிடம், அப்பா, ஆசிரமத்தில் கேஷ் இன்சார்ஜ், பர்ச்சேஸ் எல்லாம் நான் தான் என்றாள். மேலும் ஆசிரமத்தில் சப்ளை செய்பவர்களிடமிருந்து ஹோல்சேல் விலையில் எங்கள் ஹோட்டலுக்கும் வாங்கினாள். நல்ல விலையில் கிடைத்தது. எனக்கு எந்த வேலையுமே இல்லாமல் செய்து விட்டார்கள். எனக்கும் குழந்தைகள் இல்லை. எனவே சில வருடங்கள் பிறகு நானும் என் மனைவியும் அந்த ஹோட்டலை அவர்களுக்கே எழுதி வைத்து விட்டோம். என்னிடமும் தேவையான பணம் இருந்தது. கிராமத்தில் வந்து செட்டில் ஆகிவிட்டோம் என்றார். பிரமிப்பாக இருக்கிறது என்றேன். அதை விட ஒரு பிரமிப்பு இருக்கிறது. நாங்கள் இங்கே வந்து ஒரு மாதமானவுடன் ஒரு நல்ல தொகையை என் பேங்க் கணக்கில் செலுத்தி இருந்தார்கள். நான் போனில் கேட்டதற்கு வரும் லாபத்தில் ஐம்பது சதவீதம் உங்களுக்கு வரும், மறுக்க கூடாது என்று போனை வைத்து விட்டான். இப்படியும் மனிதர்களா? திகைத்து விட்டேன். போட்டோ கிடைக்குமா என்று கேட்டேன். வேண்டாம், அவர்கள் நிம்மதியாக இருக்கட்டும் என்று மறுத்து விட்டார். நாம் எல்லாம் உடல் உறுப்புகள் சரியாக இருந்தாலும் மனதில் ஊனம் அதிகம்தான். தனது ஈகோ, ஜலஸ், சினம் என்று. அவர்கள் உடல் ஊனமாக இருந்தாலும் மனதில் எந்த ஊனமும் இல்லாத தெய்வ பிறவிகள். ஓர் இளைஞன் அதிகாலை வேளையில் தினசரி பேப்பர் போடும்போது ஒரு வீட்டில் அதற்காக ஒரு போஸ்ட் பாக்ஸ் போல ஒரு பெட்டி காம்பவுண்ட் கேட்டில் இருக்கும். பேப்பர் போடும் பையனும் தினமும் அதிலேயே பேப்பர் போட்டு கொண்டு வந்திருந்தான். திடீரென ஒரு நாள் அந்த பெட்டியை காணவில்லை. காலிங் பெல்லை அழுத்தி பார்த்த போது ஒரு வயோதிகர், எண்பது வயதிற்கும், மெதுவாக வந்து கதவை திறந்தார். இளைஞனும் அவரிடம், வாசலில் இருந்த பாக்ஸ் எங்கே ஐயா என்று கேட்டான். பெரியவரோ, தம்பி, நான் தான் அந்த பெட்டியை நேற்று எடுத்து விட்டேன். நீ தினமும் என்னை அழைத்து பேப்பர் கையிலேயே கொடுத்து விடு என்றார். இளைஞனோ, ஐயா, அது உங்களுக்கும் நேரம் எடுத்துக்கொள்ளும், எனக்கும் நேரம் அதிகம் செலவாகும். காலையிலே பல இடங்களுக்கு சென்று பேப்பர் போடுவதால் அதில் எனக்கு நேரம் கூடுதலாக செலவாகும். ஆகவே நீங்கள் மறுபடியும் அந்த பெட்டியை இருந்த இடத்திலேயே வைத்தால் நன்றாக இருக்கும் என்றான். பெரியவரோ, தம்பி பரவாயில்ல, நீ என்னை அழைத்து கையில் பேப்பர் கொடுத்து விட்டு போ. வேண்டுமென்றால் நான் கூடுதலாக ஐநூறு ரூபாய் ஒவ்வொரு மாதமும் அதிகம் தருகிறேன் என்றார். இளைஞனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவரிடமே காரணத்தை கேட்டான். அதற்கு பெரியவர், தம்பி, சமீபத்தில் என்னுடைய மனைவி காலமாகிவிட்டாள். நான் தனியாகவே இருக்கின்றேன். எனது பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டில் இருக்கின்றார்கள். என் மனைவி நெடுநாட்களாக மரணப்படுக்கையில் நோயாளியாகவே இருந்து இறந்து போனாள். என் பிள்ளைகள் எல்லாம் அவள் நோயாக இருந்த போதே கொஞ்சம் கொஞ்சமாக போனில் பேசுவதை நிறுத்திவிட்டார்கள். என் மனைவியின் மரணத்திற்கு கூட யாரும் வரவில்லை. நான் கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளைகளுக்கும் நான் பாரமாகி விட்டேன். நீயாவது தினமும் வந்து என்னை அழைத்து பேப்பர் தந்தால் நான் இன்னும் உயிரோடு தான் இருக்கின்றேன் என்று அக்கம் பக்கம் உள்ளவர்களுக்கும் புரியும். ஆரம்ப காலங்களில் என் சந்தோஷம், என் தனிமை என சுயநலமாகவே சிந்தித்து அக்கம் பக்கத்தினர் வழியே வந்து அவர்களாகவே அன்பாக பேசிய போதெல்லாம் ஏதாவது உதவி கேட்பார்கள் என நானாகவே நினைத்து கொண்டு ஒரு கட்டத்தில் அதை தொந்தரவாக நினைத்தும் காம்பவுண்ட் கேட் என போட்டு அவர்கள் வருவதை முற்றிலும் தடுத்து விட்டேன். யாரெல்லாம் எனது நெருங்கிய சொந்த உறவுகள் என நினைத்தேனோ அவர்கள் எல்லோருமே துக்கம் விசாரித்ததோடு கடமைக்கு என வந்து போனார்கள். ஆனால் யாரெல்லாம் வரவே கூடாது என நினைத்தேனோ அந்த அக்கம் பக்கத்தினர் தான் என் மனைவியின் இறுதி சடங்கில் இறுதி அடக்கம் வரையில் எந்த பலனும் எதிர்பாராமல் இருந்து உதவினர். இப்போது நானும் வயோதிகர் என்பதால் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் கூட என்னோடு பாசத்தோடு சிநேகம் கூடிய வார்த்தைகளோ என்னிடம் பங்கு வைப்பதில்லை. காரணம் பணம். அந்தஸ்து உயர்ந்த நிலையில் வழியே வந்து அன்பாக உறவு கொண்டாடிய அந்த நல்ல உள்ளங்களை மதிக்க தெரியாமல் தடுத்த என்னால் எந்த விதமான நன்மையும் வராது என்றுதான் அவர்களும் என்னை தொடர்பு கொள்வதில்லை. ஒருவேளை நீ பேப்பர் போட தினமும் என்னை அழைக்கும் போது நான் வரவில்லை என்றால் நான் அன்று இறந்து விட்டேன் என தீர்மானித்து விடு. உடனே அக்கம் பக்கம் போலீஸை அழைத்து சொல்லிவிடு. அப்புறம் தம்பி, என்னுடைய பிள்ளைகளின் வாட்ஸ்அப் நம்பரும் தருகிறேன். ஒருவேளை நான் இறக்கும் போது தயவு செய்து என் பிள்ளைகளுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் மூலம் என் மரணத்தினை சொல்லிவிடு. இதையெல்லாம் கேட்ட அந்த இளைஞனுக்கு கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வந்தது. சொல்லிக் கொண்டிருந்த பெரியவருக்கும் குரல் தழுதழுத்தது. இன்றைய நவீன உலகில் தனித்தீவாக உள்ள வீடுகளிலும் ஒவ்வொரு அபார்ட்மெண்டிலும் இந்த மாதிரியான முதியோர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். சில முதியோர்கள் வாட்ஸ்அப்பில் தினமும் குட் மார்னிங் என்றும் வணக்கம் என்றும் அனுப்பும் போதெல்லாம் இந்த பெருசுக்கு வேற வேலை இல்லை, இது ஒரு தொல்லை என்று நினைத்ததுண்டு. இப்போதுதான் அதன் உள்ளர்த்தமே புரிகின்றது. அவர்களெல்லாம் தனிமையில் வாடுகின்றவர்கள், அன்பிற்காக ஏங்குகிறவர்கள். கேட் வாட்ச்மேன், நான்கு வீடுகள், நான்கு கார்கள் என இருக்கும். ஆனாலும் கூட பேச்சு துணைக்கு யாரும் இல்லை. பேசாமல் தனிமையிலிருந்து அந்த துக்கத்திலேயே மரணத்தை தழுவியவர்கள் பலர். ஒருவேளை அவர்கள் குட் மார்னிங் என்று மெசேஜ் அனுப்புவதே தான் உயிரோடு தான் உள்ளேன் என்பதை மற்றவர்களுக்கு உணர்த்ததான் அனுப்புகிறார்கள் என்று தோன்றுகிறது. பச்சை இலைகள் எப்போதும் பச்சையாக இருப்பதில்லை. ஒரு நாள் பழுத்த இலைகளாகி மரத்திலிருந்து உதிர்ந்துவிடும். நாமும் அப்படித்தான். அந்த பையனுக்கு நாம ஏதாச்சும் பண்ணணுங்க என்றாள் நாகலட்சுமி. நானும் ஆனந்தனை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் என்றான் சுவாமிநாதன். எட்டு வயசு கூட ஆகல, ஆனா பம்பர மாதிரி சுத்தி சுத்தி வேலை செய்யறான். மரியாதை தெரிஞ்ச பையன். நம்ம லேக்கா ஒரு கிண்ணம் சோறு சாப்பிட என்ன எப்படி பாடா படுத்தும். அவன் மடியில உட்கார்ந்து அண்ணா அண்ணான்னு குருவி மாதிரி வாயை பொளக்குது. சின்னது கூட அவன்கிட்ட ஒட்டிருச்சு. இருவரும் மாறி மாறி ஆனந்தனையே பேசினார்கள். விடுமுறைக்காக நான்கு நாட்கள் ஊட்டியில் கம்பெனி கெஸ்ட் ஹவுஸில் தங்கியிருந்ததில் வாட்ச்மேன் லோகுவை விட அவனது ஏழு வயது மகன் ஆனந்தன் நெருக்கமாகி விட்டான். கார் துடைப்பது, வெந்நீர் போடுவது, சிகரெட் வாங்கிட்டு வருவது, சாதம் ஊட்டுவது, டிரெஸ் பண்ணி விடுவது, பிக்னிக் சுமைகளை சிரித்துக் கொண்டே சுமந்து வருவது. ஆனந்தன் ஆனந்தன் ஆனந்தன். லோகுவுக்கு ஆறு பொம்பளை பசங்களா, இவன் ஏழாவது. காலையில பேப்பரை தலைகீழா வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். என்னடான்னு கேட்டா எழுத படிக்க தெரியாதான், அப்பா ஸ்கூலுக்கு அனுப்பலையாம். ஆனந்தனை நம்ம கூட கூட்டிட்டு போயிட்டா என்னங்க? காலேஜ் வரைக்கும் அவ படிப்பு, ட்ரெஸ், போக்குவரத்து எல்லாத்தையும் நம்ம ஏத்துக்கிட்டா என்ன? அவனும் குழந்தைங்க கிட்ட உசுரா இருக்கான். சொன்னா நம்ப மாட்டா லட்சுமி. நானும் இதைத்தான் யோசிச்சுட்டு இருந்தேன். விடியட்டும், காலையில லோகு வந்த உடனே சொல்லிடுவோம். ஆனந்தனுக்கு நாம ஏதாச்சும் செஞ்சாகணும் என்றார் சுவாமிநாதன் உணர்ச்சியுடன். லோகு, உன் பையனை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவனுக்கு ஏதாச்சும் செய்யணும். அவனை கூப்பிட புறப்படணும், நேரமாயிருச்சு. ஆனந்தன் மூச்சரிக்க வந்து சேர்ந்தான். சுவாமிநாதன் அவன் தோளை அணைத்தான். தன் பாக்கெட்டிலிருந்து ஐம்பது ரூபாய் நோட்டு ஒன்றை எடுத்து அவன் கையில் திணித்தான். லோகு, ஆனந்தனுக்கு நல்லதா ஒரு சட்டை வாங்கி கொடு, வீண் செலவு பண்ணிடாத. ஆனந்தன் கைகளை பின்னுக்கு இழுத்து கொள்ள, ஐயா கொடுக்கறாங்கல்ல வாங்கிக்க, மறுபடி எப்ப சார் வருவீங்க என்றான் ஆனந்தன் ஈரக்கண்களுடன். அடுத்த வருஷம், அதுக்குள்ள நீ வளர்ந்திருப்ப, எங்களையெல்லாம் மறந்துட மாட்டியே என்று கேட்டான் சுவாமிநாதன் உதட்டில் புன்னகையுடன். இதயம் அன்பைத்தான் பேசுகிறது, ஆனால் புத்தி அதற்கு நிறைய கூட்டல் கழித்தல் கணக்கெல்லாம் போட தெரிந்திருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.